வரை தந்த திருவள்ளுவர் தினத்தன்று பிறந்த எம்ஜிஆர் அவர்கள் அதே ஆண்டு, அதாவது அதே ஆண்டு கடைசி மாதமான டிசம்பர், இயேசு கிறிஸ்து பிறந்த மாதமான டிசம்பரிலே நம்மை விட்டு மறைந்தார். இதில் என்ன ஒரு அதிசயம் என்றால், யாருக்கும் இது அமையாது. ஜனவரி முதல் ஒரு மனிதன் டிசம்பர் வரை வாழ்ந்தான் என்பது அந்த ஆயிரத்தில் ஒருவனுக்கே சொந்தம். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் நம் கண்ணை விட்டு மறையாத மாமனிதர், மனித புனிதர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எனக்கு வாய்ப்பளித்த வள்ளல்களுக்கும் வாய்மொழி கேட்ட நல்லவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி திரு கோபாலகிருஷ்ணன். அரங்கமும் அதிர்வும் குழுவினரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம், வாருங்கள்.
இந்த அரங்கமும் அதிர்வும் பட்டிமன்றத்தை அடுத்து பல பாடல்கள் பாடல்களும் நவகேசியில் உங்களுக்கு காத்திருக்கின்றது. எனவே அதனையும் கண்டு கழித்துவிட்டு அதற்கு அடுத்ததாக இடம்பெற இருக்கும் விருந்து பிரசாரத்திலும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
அரங்கமும் அதிர்வும் ஆரம்பிக்கின்றோம். அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு. சங்கத்தமிழ் பொங்கி எழ வங்கக்கடல் அலை மோதி விளையாடி வர தென்றலும் தாலாட்டிட தீந்தமிழும் இசைபாடிட பொங்கு தமிழே புவியாளும் முத்தமிழுக்கு முதல் வணக்கம். ஏட்டில் உள்ளதை பாட்டாகவும் பாட்டில் வருவதை நடிப்போடு காட்டி அதை செயல் வடிவாக்கி கொடுத்து மக்கள் பயனடைய செய்தவர் பற்றி அவர் யார்? எம்ஜிஆர். மாமனிதர் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து சமூகத்திற்கு சொல்லிக் கொடுத்தார். எம்ஜிஆர் நூற்றாண்டு கடந்த துருவ நட்சத்திரம், அரசியல் வாழ்வில் தனிப்பெரும் அத்தியாயம். எதையும் எந்த நேரமும் துடிகரமாக செய்யும் திரையுலகில் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். நாம் வாழ்ந்த காலத்தில் பார்த்த கொடை வள்ளல். மருத நாட்டு இளவரசி எம்ஜிஆரை சிகரம் தொட வைத்தது கலைஞரின் வசனம். ஜானகி நாயகி அனல் பறக்கும் வசனங்கள் தொடர்ந்த படங்கள் பல. அவைகள் மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினம் கொண்ட சிங்கத்திடமே தோற்று ஓடும் என்றார். கரிகாலன் குறி ஒருபோதும் தவறியதில்லை என்றார். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாது கலையிலும் பொது வாழ்விலும் கெட்டோர்கள் அதிகம். கவிஞர் வாலியின் பாடல் அழகான வரி ஒன்று வருகின்றது. நான் அளவோடு ரசிப்பவன் என்றே வாலி தொடர்ந்திட, எதையும் அளவின்றி கொடுப்பவர் என்றே கலைஞர் முடித்தார். அரசியல் தவிர்த்த வாழ்வில் அன்பான நண்பர், எல்லோரையும் அன்பாக மதிக்கும் மாபெரும் தலைவன். தனிப்பெரும் புகழை எப்படி சொல்வது? அவரின் தனிப்பெரும் புகழை எப்படி சொல்வது? எதை பற்றி நாங்கள் தலைப்படுப்பது பேசுவது என்று ஒரு போராட்டம் எங்களுக்கு எழுந்தது. கொடை பற்றி பேசலாமா, கொள்கை பற்றி பேசலாமா, சமூகம் பற்றி பேசலாமா என்றால் உலகம் பிறந்தது எனக்காக என்று அவர் சொன்னார். கூடும் மக்கள் உனக்காக என்று நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் மறைந்தாலும் உமது பேர் சொல்லுவோம் என்று அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு நாம் இன்று தேடிக்கொண்ட விடயம். எம்ஜிஆர் அவரின் புகழ் நிலைத்திருப்பது எதனூடாக? அவரது கலைவாழ்வின் ஊடாகவா, இல்லையேல் பொது வாழ்வின் ஊடாகவா? கலை வாழ்வே தான் என்று அந்த அணியில் அகரம் திருமதி அகரம் நிஷா பீரிஷ் அவர்களும் திரு நாகலிங்கம் இந்திரன் அவர்களும் இவர்கள் கலை வாழ்வே தான் என்ற அந்த அணியின் கருத்தாளர்களாக வருகின்றார்கள். பொது வாழ்வே தான் என்ற அணியில் பிரியா லவன் அவர்களும் திருமதி நிஷாந்தி திவாகர் அவர்களும் இவர்கள் பொது வாழ்வே தான் என்று அந்த அணியின் கருத்தாளர்களாக வருகின்றார்கள். கலை வாழ்வுதான் இன்று இந்த நிகழ்வு நடைபெறுவது கலை சம்பந்தமாகத்தானே. கலை வாழ்வின் முதல் கருத்தாளர் திருமதி அகரம் நிஷா பீரிஷ், வாருங்கள் உங்கள் கருத்துடன். அரங்கத்தில் சிறிது ஒலி வாங்கியை விட அதிகமாக பார்வையாளர்களின் பக்கம் சத்தம் செல்கிறது. தயவு செய்து கொஞ்சம் சத்தத்தை குறைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் மக்கள் திலகம் அல்லவா? எனவே மக்கள் ஆர்ப்பரிப்பது நன்றுதான். அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். அதாவது அரங்கமும் அதிர்வும் பேச்சாளராக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நீண்ட நேரம் என்ன ஒளிவாங்கியின் கையில் இருப்பதால் மிகவும் சுருக்கமாக இந்த பேச்சை நான் முடித்துக் கொள்கின்றேன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய புகழ் நிலைத்திருப்பது கலை வாழ்வினூடாகவா பொது வாழ்வினூடாகவா? இதில் நாங்கள் பார்க்க நிலைத்திருப்பது உண்மையாகவே பொது வாழ்வினூடாக அவர் நிறைய விடயங்களை செய்திருக்கிறார் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் இந்த தலைப்பு நிலைத்திருப்பது என்று என்பதனால் எந்த எந்த மீடியா, ஒரு சினிமா என்ற போது ஒரு மீடியா, கலை என்பது ஒரு மீடியா, இந்த மீடியா வழியாக அவருடைய புகழ் இன்று வரை நிலைத்திருக்கின்றது என்று நாங்கள் பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் என்ற உடனே எனக்கு உடனே நெஞ்சுக்கு வருவது ஒரு பாடல். பாடல்கள் தான் நினைவுக்கு வரும். என்னுடைய அப்பா சின்ன வயசா இருக்கும் போது மைக்கை கொடுக்குற அம்மா நல்லா பாடுவாங்க. அப்பா அவ்வளவுக்கு பாட மாட்டாங்க, இருந்தாலும் மைக்கை கொடுத்த உடனே பாடுற பாட்டு என்றால், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, காலம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்வது ராஜா என்று அந்த பாடலை சொல்லி இப்படி எங்களை எங்களுடைய வீரத்தை வளர்த்தெடுத்தவர் எங்களுடைய அப்பா என்று சொல்ல வேண்டும். எனவே சிறு வயது முதல் சிறு பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் வந்து ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்க நினைத்தால் நிறைய பாடல்கள் வந்திருக்கின்றன. அப்ப அதுல வந்து நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, திருடாதே பாப்பா திருடாதே. இன்று வரை இந்த இந்த பாடல்களை பாடி எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் நல்வழிப்படுத்தலாம். இப்போது வந்து கொண்டிருக்கும் போது, காரில் வந்து கொண்டிருக்கும் போது என்னுடைய மகள் அஞ்சலி இப்போது அங்கே இருக்கின்றார். அவரிடம் கேட்டேன், எம்ஜிஆர் என்றால் உனக்கு யாரோட தெரியுமா அப்படின்னு சொல்லி, தெரியுமே, அரவிந்த சுவாமி நடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த தலைவி படத்தினுடைய எம்ஜிஆரை நினைத்து பார்த்தார். நான் தொண்ணூறாம் ஆண்டில் இருக்கும் பொழுது, சிறு வயதாக இருக்கும் போது உடனே நினைப்பேன் அந்த இருவர் படம். எனவே எம்ஜிஆருடைய நிலை, அதாவது அதாவது அவருடைய அந்த புகழ் நிலைத்திருக்கின்றும் இருக்குது என்று சொன்னால் கலை வடிவினூடாக, சினிமா ஊடாக, பாடல்கள் ஊடாக என்று பார்க்க வேண்டும். பாடல்களை பார்க்கும்போது பல பல பாடல்களை நான் நினைக்கின்றேன். என்னோட எனது அணி நண்பர் இந்திரன் எடுத்து வருவார் என்று நினைக்கின்றேன். ஒரு பாட்டு சொல்லும் போது, தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல் இல்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லை வாழும் போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும் போது வேறு பாதி போகவில்லையே, வானிலே ஒரே மண்ணிலே. அப்போது யோகேஷ் சொல்லியிருந்தார். எனவே இப்படியான அந்த அந்த பாட்டை பாடலை அழகாக யோகேஷ் நண்பர் பாடியிருந்தார். ஒரு சமத்துவத்தை சொல்லும் பாடல், நாம் அனைவரும் ஒரு தாயின் மக்கள் என்று சொல்லும் பாடல் இன்று வரைக்கும் அந்த பாடல் நிலைத்திருக்கின்றது. எம்ஜிஆர் என்ற அதோ அந்த பறவை என்று நம் எல்லோருக்கும் நினைவுக்கு வருகின்றது. அடுத்தது இன்னொரு பாடல் சொல்லுவோம், ஓ ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை தேவன் என்றாலும் விடமாட்டேன். எந்த அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று அது எத்தனையோ இதிகாசங்கள் சொல்லியிருந்தாலும் இந்த பாடலை சொல்லி நாங்கள் எத்தனை மேடைகள் கேட்டு கேட்டிருப்போம். அந்த எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆரை நாங்கள் மறக்க முடியுமா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. அடுத்த வரி நான் சொல்லலாமோ தெரியவில்லை. தலைவன் இருக்கிறான் கலங்காதே.
அடு
இது இப்படியாக
அடு அடுத்த வரி சொல்வது பிரச்சனை அல்ல, எங்கள் நேரம் கடந்து செல்கிறது.
சரி, இல்லை இல்லை, இப்ப தலைவர் இருக்கிறார் என்று சொல்லவே அது அவர் சொன்ன தலைவர் அண்ணா அல்லது தலைவர் என்று உரைவரை கூட சொல்லியிருக்கலாம்.
சுருக்கமாக கூறுங்கள்.
இப்போது அது ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இருக்கிறது என்பதால் கொஞ்சம் நிறுத்தி கொண்டிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விடாமுயற்சியை சொல்லும் போதோ ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கும் போதோ எம்ஜிஆர் பாடல்களை சொல்லி எம்ஜிஆருடைய உண்மையாகவே எம்ஜி எம்ஜிஆர் என்பவர் எங்களுடைய இந்த சமுதாயத்துக்கு நல்ல விடயங்களை, அதாவது சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், பெண்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், நிறைய விடயங்கள் செய்திருந்தாலும் அதனை சினிமாவின் ஊடாகவும், அதாவது அவருடைய புகழ் வந்து இன்று வரைக்கும் நிலைத்திருப்பது பாடல்கள் ஊடாகவே. குறிப்பாக வாலி அவர்களுடைய பாடல்களாக இருக்கட்டும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்போது ஜெயபாலன் பா பவானி அக்கா அவர்கள் பாடியிருந்தார்கள். அந்த பாடல் ஊடாகவே இன்று வரைக்கும் அந்த அவருடைய புகழ் நிலைத்திருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி அகரம் நிஷா பிரீஷ். அவரை கலை வாழ்வுதான் என்று எடுத்து கூறுவதற்கு அவரிடம் கேட்டிருந்தேன். அவர் பாடலாலேயே முழுமையாக கலை வாழ்வையே சொல்லி சென்றிருக்கின்றார். சரி, அவர் குறிப்பிட்டிருந்தார், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது, நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளை என்றார். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. நீங்கள் சொன்னது போல் பாடல்களால் வருகின்றேன். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே என்று பாடல்கள் பல சொன்னார். ஆனால் அவரது சிறப்புக்கு எதனூடாக என்று பார்த்தால் பொது வாழ்வுதான் என்று அந்த அணியின் முதல் பேச்சாளர் வருகின்றார். வாருங்கள், நிஷாந்தி, திருமதி நிஷாந்தி திவாகர்.
நடுவர் அவர்களுக்கும் சபையோருக்கும் என் என் சக அஹ், அணி அஹ், பிரியாளவன் சகோதரி அவர்களுக்கும் மற்றும் எதிரணி அணியினர்கள் அணி அஹ், இந்திரன் அண்ணா மற்றும் நிஷா பேட்டி சக்கா அவர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்றைய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரது பிறந்த நாளையொட்டி அவரையும் நினைவு கூறிக்கொண்டு எனது உரையை தொடர்கிறேன். எம்ஜிஆர் அவரது பொது நல பொது வாழ்வே அவர் இன்று பேசப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அவரது புகழ் பொது வாழ்விலேயே தான் நிற்கிறது என்று நான் வாதிட வந்திருக்கிறேன். உண்மைதான், எம்ஜிஆர் தனது வாழ்க்கையை திரையுலகிலும் சினிமாவிலும் நாடகத்திலும் தான் ஆரம்பித்தார். நடிகராக தனது அறிமுகத்தை செய்திருந்தாலும் அவரது கதாபாத்திரத்தின் நேர்மை, அந்த தீர்க்கத்தன்மை, தன்னலமில்லாத அவருடைய பண்புகள் தான் அவருடைய திரைப்படத்தையும் ஒட்டி இருந்தது. அவர் மக்கள் தில திலகமாக தோன்றினார் திரையில். ஆனால் இன்று நாம் புரட்சி நடிகர் என்ற சொல்லிலிருந்து புரட்சி தலைவராக கொண்டாடுகிறோம் என்றால் நிச்சயமாக அவரது அரசியல் வாழ்வு, அந்த பொது வாழ்வை வைத்துத்தான் நாம் இன்று கொண்டாடுகிறோம். ஏனென்றால் ஒரு சிறிய உதாரணமே போதும். அன்று நிறைய நடிகர்கள் இருந்தார்கள். சிவாஜி இருந்தார், ஜெமினி கணேசன் இருந்தார். அன்று எம்ஜிஆர், சிவாஜி பெரும் உச்ச நடிகர்களாக இருந்தார்கள். பிறகு நடிகர்கள் என்பது அல்லது திரையுலகம் என்பது, கலையுலகம் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. அது அதுக்கு பிறகு பாருங்கள், ரஜினி, கமல், விஜய், அஜித், இன்று எத்தனையோ நடிகர்கள் வந்து விட்டார்கள். அந்த எம்ஜிஆர் காலத்தில் ரசித்த ப அவருடைய நடிப்பை ரசித்தவர்கள் தான் இன்றும் அவரை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்த பிறகுதான் நான் பிறக்கிறேன். என்னை கேட்டால் எம்ஜிஆர் படங்களை நான் அவ்வளவாக ரசித்து பார்த்திருப்பேனா பார்த்தேனா என்பது எனக்கு நினைவில் இல்லை என்றுதான் நான் கூற வேண்டும். ஆனால் எம்ஜிஆர் இன்றும் அறியப்படுகிறார், பேசப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். ஏன் மற்ற நடிகர்களுக்கு நாம் விழா எடுக்கவில்லை? ஏன் சிவாஜி கணேசனுக்கு நாம் இன்று விழா எடுக்கவில்லை? அல்லது எல்லா நடிகர்களுக்கும் நாங்கள் விழா எடுக்கிறோமா? இல்லையே. அவர் பொது ந பொது வாழ்வில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அந்த சினிமாவில் எப்படி தோன்றினாரோ, அந்த கலையுலகில் அவர் என்ன கருத்துக்களை பிரதிபலித்தாரோ அதை பொது வாழ்விலும் உண்மையிலேயே நடாத்தி காட்டினார். அதுதான் உண்மை. அதனால் தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பது எனது வாதம். இன்று சினிமாவில் இருக்கும் பிரபலங்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் தான். ஆனால் கடுமையான விமர்சனங்கள் வருகிறது. ஏனென்றால் இவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வருகிறார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு எல்லாரிடமும் இருக்கிறது. தமிழ்நாடு என்றாலே சினிமாவில் இருப்பவர்கள் அரசியலுக்கு வந்து விடுவார்கள் என்ற எண்ணப்பாடு இன்றைக்கு ஒரு ஒரு கேலியாக பார்க்கப்படுவதற்கு காரணம் என்னவாக இருக்கிறது என்றால், அந்த சினிமாவில் வெளிப்படுத்திய அந்த நேர்மைத்தன்மை, அந்த அந்த பொது நலம் உடைய அந்த எண்ணப்பாடுகளை இன்று இருக்கிற வருகிறவர்கள் அரசியலில் செய்கிறார்களா, மக்களுக்காக வாழ்கிறார்களா என்பதை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். சும்மா இல்லை, மூன்று முறை முதல்வராகி இருக்கிறார். அதுவும் இறுதியாக எங்கோ அமெரிக்காவில வைத்தியசாலையில இருக்கிறாராம். ஆனா அவருடைய வாக்குகள் அப்படி நிரம்பியது. மக்கள் அவர்களை அவரை நம்பினார்கள். கணக்க வேண்டாம், நான் அவரை தேடினதுக்கும் அவரை நான் நினைத்து கொண்டதுக்கும் ஈழத் தமிழச்சியாக நான் அவரை நினைவு கூறுவதற்கும் அயல் நாட்டில் தன்னுடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர் ஈழத்திலே தான் பிறந்திருந்தார் என்பதும் உண்மை. அவருக்கு எல்லாரையும் தெரிந்திருந்தது, சிங்களவர்களையும் தெரிந்திருந்தது. தலைவருடன் அவர் நெருக்கமான உறவை கொண்டிருந்தார். இன்று நாம் எமது போராட்டத்தின் மூலம் ஒரு ஈழத்தவர், ஈழத்தமிழன் என்பதை மார்த்தட்டி சொல்லிக் கொள்கிறோம் என்றால் அதனை வளர்த்து விட்டவர் எமது எம்ஜிஆர். நிச்சயமாக அந்த ராஜீவ் ஒப்பந்தத்தில் நாங்கள் பார்க்கலாம். ராஜீவ் ஒப்பந்த காலத்தில் தலைவர் அழைக்கப்படுகிறார் ராஜீவுடன் பேசி பேசுவதற்கு. ஆனால் தலைவர் தலைவரை ஈழ போராட்டத்தில் இருந்து போராட்டத்தை கைவிட்டு விடுமாறு கூறிக்கொள்கிறார்களா? ஆனால் தலைவர் மறுக்கிறார். அப்போது யாரை அழைக்கிறார்கள் என்றால் எம்ஜிஆரை தான் அழைக்கிறார்களாம். என்னன்னு சொன்னால் அந்த தலைவர் போராட்டத்தை நிறுத்திவிட வேண்டும், தலைவர் பிரபாகரன் போராட்டத்தை கைவிட்டு விட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து எம்ஜிஆர் அழைக்கப்படுகிறார். அழைத்து அவருக்கு சொல்ல சொல்லி சொல்லி நம் தலைவருக்கு. ஆனா தலைவருடன் பேசிய எம்ஜிஆர் அவருடைய ஈழ பிரச்ச ஈழத்தவர்களுடைய பிரச்சனையை முற்றுமுழுதாக செவிமடுத்து கேட்கிறார். செவிமடுத்து கேட்டது மட்டுமில்லை, நிச்சயமாக நாம் போராடத்தான் வேணும், வெற்றியை ஈட்டத்தான் வேணும். தலைவர் தலைவர் அவர்கள் தலைவர் பிரபாகரன் தான் வெற்றியை ஈட்டுவார் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியவர் எம்ஜிஆர். அதனால் நான் எம்ஜிஆரை போற்றுகிறேன், எம்ஜிஆரை பாடுகிறேன். நான் அவர் ஒரு நடிகர் என்றோ அல்லது திரையுலகில் இருந்தார் என்றோ நான் அவரை திரும்பி பார்க்கவில்லை. ஒரு ஈழத் தமிழர்களுக்கு, உலகத் தமிழர்களுக்கு ஒரு உரிமையான நாடு வேணும் என்பதற்கு முதல் கோல் எடுத்து கொடுத்த அந்த தலைவரை நான் பாராட்டுகிறேன். அப்போ அவருடைய பொது வாழ்வில் தான் நான் அவரை திரும்பி பார்க்கிறேன். எனக்கு இன்னும் என்னுடைய மகளுக்கோ அல்லது என்னுடைய குழந்தைகளுக்கோ சிறுவர்களுக்கோ நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் என்றால் ஈழத்தமிழச்சியாக நான் ஈழ வரலாற்றை சொல்லும் போது எம்ஜிஆரை நான் அவருடைய பொது வாழ்வினூடாக, எனது ஈழத்தின் போராட்டத்தினூடாக அங்கேதான் நான் அவரை நான் சுட்டி காட்ட முடியும். அதற்கு பிறகுதான் அவருடைய கலை உலகம், அவருடைய திரையுலகத்தில் அவரை நான் காண்பிக்க போகும்போது நான் காண்பிப்பேன். ஆனபடியால் நிச்சயமாக பொது உலகில் தான் அவருக்கு புகழும் கிடைத்தது. பொது உலகில் தான் அவர் இன்றும் பொது வாழ்வில் தான் அவருடைய புகழும் அவருடைய அவருடைய நினைவுகளும் எம்முள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. இதை நாம் இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மையாக அவர் மக்களுடன் வெளிப்படையாக வெளிப்படையாக வெளிப்படுத்தும் தலைவராக இருந்ததாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். இன்றும் எல்லோரும் பேசிக்கொள்கின்றோம். அவருடைய அங்க மொழிகளே அந்த மக்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டனவாம். உண்மை உண்மையில் திரையில் தோன்றின அவரது அங்க அசைவுகள் மக்களுடைய அந்த சொல்வார்களே உள்ளுணர்வு என்று, அந்த அவருடைய உள்ளுணர்வு ஒவ்வொரு மக்களுக்குள்ளேயும் போய் பாய்ந்தது பாய் போய் பாய்ந்த பாய்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமாக கூறுங்கள் சகோதரி.
அந்த அளவுக்கு ஒரு கலைஞன் மட்டுமல்லாமல் மக்களுடைய உள்ளுணர்வுகளை தன்னுடைய அங்க அசைவுகளாலே அறியக்கூடிய ஒரு கவிஞனாக கலைஞனாக அவர் இருந்திருக்கிறார். ஒரு பொது உலக பொது உலக பொது உலகை அவர் கட்டி ஆழ்ந்திருக்கிறார். மற்றும் இன்னும் சொல்ல சொல்ல விரும்பினால் இன்னொன்றை கூறிவிடுகிறேன். என்று நான் நான் என்று தான் எல்லோரும் கூறிக்கொள்கிறார்கள். எல்லோரும் என்று கூறுவது பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள். ஆனால் எம்ஜிஆர் அவரது கட்சி உருவாக்கப்பட்டு அவருடைய கொடி நிறங்கள் வடிவமைக்கப்படுகின்ற போது நடுவே எதனை வைப்பது என்ற கேள்வி அங்கே உருவாகின்ற போது எம்ஜிஆர் சொன்னாராம், அண்ணாவை வையுங்கள் என்று சொல்லி. அண்ணா அறிஞர் அண்ணாவின் அண்ணாவை முன்னிறுத்தி அவருடைய கருத்துக்களை முன்னிறுத்தி அவரது கட்சியையும் அவரது அரசியல் உலக அரசியல் வாழ்வையும் அவர் ஆரம்பிக்கிறார். உண்மையில் தன்னை நிலை நிறுத்துபவன் தலைவன் அல்ல, தன்னை தம்பட்டம் அடிப்பவன் தலைவன் அல்ல. தனு தனக்குரிய கொள்கைகளை தன்னுடைய தன்னுடைய கொள்கையால் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பொது ஒரு செயலை அங்கே முன்னிறுத்தக்கூடிய ஒரு தலைவனாக எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருக்கிறார். அவருடைய அவரை அவருடைய பொது வாழ்வின் செயற்பாடுகளை ஒரு முதலமைச்சர் என்ன செய்ய வேணுமோ அத்தனையும் செய்திருக்கிறார். நான் இங்கே வரிசையாக கூறிவிட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நிறைய நான் கூறலாம் என்று நினைத்திருந்தேன். நடுவர் அவர்கள் நேரத்தை குறிப்பிட்டு விட்டார். ஆகையால் நான் கூற வருவது இதே ஒன்றுதான். என்னதான் மக் திரையில் அவர் மக்கள் திலகமாக தோன்றினாலும், புரட்சி நடிகராக தோன்றினாலும், உண்மையிலேயே அந்த புரட்சியை மக்களுக்குள்ளே கொடுத்து புரட்சி தலைவராக இன்று எம்மில் நிலைத்து நிற்கிறார் என்றால் அவரது பொது வாழ்வே பொது வாழ்வே அதற்கு முழுமையான காரணம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி சகோதரி நிஷாந்தி திவாகரன். எம்ஜிஆரை பற்றி கலை வாழ்விலுமோ பொது வாழ்விலுமோ நிறைவாக நிறைய சொல்லலாம். பொது வாழ்வில் அவர் விரும்பிய வாசகங்கள் பல. ஒன்றே குலம் ஒருவரே தெய்வம் என்றார். அன்னையை தெய்வமாகவும் தந்தையை வழிகாட்டியாகவும் சொன்னதையும் சொல்லாததையும் செய்தார். மக்களை தன் மக்களாக எண்ணி வாழ்ந்தவர் அல்லவா எம்ஜிஆர். ஆம், இன்று அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சில். அடுத்து எம்ஜிஆரின் கலை வாழ்வுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என திரு நாகலிங்கம் இந்திரன் வருகிறார். வாருங்கள்.
மதிப்புக்குரிய நடுவர் அவர்களே, பொங்கல் வந்ததோ என்னவோ பொங்கின மாதிரி மூன்று பேரும் நல்ல புத்தாடையோடு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் நன்றி. பார்வையாளர்களே, என் அன்புக்குரியவர்களே, எம்ஜிஆரை திரையிலே பார்த்தீர்களா அல்லது உங்களுக்கு வந்து ஏதாவது தோண்டியது பார்த்தீர்களா? திரையில பார்த்து தான் எம்ஜிஆரை தெரியும். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். யாரும் கிடையாது. ஒரு சண்டை காட்சி வருகிறது திரைப்படத்தில். பண்பை பாருங்கள். அன்பேவா திரைப்படத்தில் அந்த வில்லனை தூக்குறார், அடிபட்டுட்டு அது கையெழுத்து கும்பிடைங்க, கை கொடுத்துட்டு கட்டியானுச்சு. அந்த பண்பு எங்களுக்கு பண்பை சொல்லி தந்தது. கலை வாழ்க்கை தான் எங்களிடமிருந்து அவரை இன்னும் இறுக பிடித்துக் கொண்டது. நான் பார்க்காத படம் இல்லை எம்ஜிஆருடைய திரைப்படங்கள். அதை விட ஒரு சண்டை பிடிக்கிறதா இருந்தால் இந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்துல ஒரு சண்டை காட்சி இருக்கிறது. ஐயா நீங்க கதைக்கணும் இல்லை நான் கதைக்கணும், ரெண்டில் ஒன்று நீங்க முடிவெடுங்க. கத்தியை வச்சுக்கவா கத்தியை எடுக்கவா? அந்த சண்டையில சண்டை நடக்குது நம்பியாருக்கு எம்ஜிஆருக்கு. உள்ளுக்கு அடிக்கிற பொழுது அடி வாங்குற, வெளியில வந்த பிறகுதான் கொடுக்குற. காரணம் எப்பவுமே முதல் வேண்டி போட்டு தான் கொடுப்பார். அப்படிப்பட்ட பண்பை சொல்லி தந்தவர். அன்புக்குரியவர்களே, மக்கள் மனத்திரையில் ஒளி விளக்காகவும் இதயக்கனியாகவும் காவல்காரனாகவும் எங்கள் தங்கமாகவும் மன்னாதி மன்னனாகவும் எங்க வீட்டு பிள்ளையாகவும் வாழ்ந்த மக்கள் திலகம் எப்பவுமே திரைத்துறையால் கலைத்துறையாலே எங்களோடு அவர்கள் அதில் லைட்டே சொல்லி போடு தம்பி, அது குத்தையா இதுல லைட்டு நின்றதாலே என்ன நேரத்தை கழி கழிச்சு போடும்.
ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி கொடுங்க நடுவர் அவர்களே. தயவு செய்து அவர் நேரத்தை கவனம் எடுங்க.